ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கிராம ஊராட்சி செயலாளருக்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஹால் டிக்கெட் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. நேர்காணலின் போது கேட்கப்படும் கேள்விகள் என்ன? இப்போ ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு டேட்டு கொடுத்துட்டாங்க. இந்த டேட்டில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்கன்னா அந்த இன்டர்வியூ போது என்னென்ன மாதிரி கே கேள்வி கேட்கப்படுன்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கிராம ஊரக செயலாளர் பதவிக்கான ஹால் டிக்கெட் வந்து இப்போ final list and hall ticket வந்து பதினஞ்சுலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான இன்டர்வியூ லெட்ரு இப்போ கொடுத்துட்டாங்க. பதினாலுலேருந்து பன்னெண்டாம் தேதிக்குள்ளே கான்டாக்டர் ஃபார் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஹால் டிக்கெட் நேற்று வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எப்படி நம்ம ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணணும்னு பார்க்க போகிறீங்க. இதுதான் அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கு.
இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட்டு அதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னா முதல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க.
இந்த வெப்பேஜ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், நீங்களே டவுன்லோட் பண்ணிங்க.
கிராம ஊராட்சி
ஊரக செயலாளர் பதவிக்கான ஹால் டிக்கெட் டவுன்லோட் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்யணும். இந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும்.
அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு உங்களோட நேர்காணலுக்கான hall ticket interview letter download செய்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதுல முதல்ல கொடுத்திருக்காங்க பாருங்க, உங்கள் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய download your interview call letter. இந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சோ டேரக்டா இந்த மாதிரி தாங்க ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும்.
நான் அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே உங்களோட மொபைல் நம்பர், நீங்கள் கொடுக்கப்பட்ட மொபைல் நம்பர் கேட்பாங்க, டென் டிஜிட் மொபைல் நம்பர்.
இதுல நீங்க என்ன என்டர் பண்ணணும் அப்படின்னா உங்க மொபைல் நம்பர் அப்ளை பண்ண சொல்ல எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருக்காங்க.
அப்புறம் date of birth, date of birth கொடுத்த வந்துட்டு கேப்சா கோடு இருக்கும்.
அப்ளை பண்ண சொல்ல எந்த டேட் ஆஃப் birth கொடுத்தீங்களோ அந்த டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிட்டு கீழ ஒரு கேப்சா கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த பாக்ஸ்ல இருக்க கேப்சா கோட் அப்படியே பார்த்து நீங்க டைப் பண்ற மாதிரி இருக்கீங்க.
அந்த கேப்சா கோட் டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கனாக்கா உங்களோட ஹால் டிக்கெட்டுக்கான ஆப்ஷன் காட்டிடும்.
சோ டைப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் கீழ கொடுத்திருக்காங்க பாருங்க ஷோன்னு. இந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் ஓப்பன் ஆகும்.
சப்மிட் பண்ணிவிட்டா உங்களோட application number, name, father name and date of birth எல்லாமே, மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
இல்ல application number என்ன, உங்க நேம் என்ன, ஃபாதர் நேம் என்ன, date of birth, mobile number, எந்த கம்யூனிட்டி அப்ளை பண்ணி எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆக்ஷன் இருக்கு பாருங்க.
You are not selected for the interview சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதுல வந்து you are not shortlisted for interview அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து செலக்ட் ஆகல அப்படின்னு அர்த்தங்க. ஒருவேளை இந்த இடத்துல download your hall ticket அப்படின்னு காமிச்சிச்சு அப்படின்னா நீங்க ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கான ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆயிடுங்க.
ஏன்னா எனக்கு இன்டர்வியூவில் one is to five base பண்ணி தான் எடுக்கிறாங்க. என்னோட நான் நான் வந்து செலக்ட் ஆகலை.
கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதம் இந்த மாதிரி டவுன்லோட் ஆயிடும்.
செலக்ட் ஆனவங்களுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட்னு வரும்.
இதுல உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன, உங்க பெயர் என்ன, ஃபாதர் நேம் என்ன, உங்க டேட் ஆஃப் பர்த் என்ன, என்ன வகுப்பு, சோ நீங்க என்ன பாஸ் பண்ணிருக்கீங்க, எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்க தெரிஞ்சுக்கலாங்க.
அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் கொடுத்தோன்னே பதிவு எண் கொடுத்துருப்பாங்க, விண்ணப்பதாரரின் பெயர், அப்பா பெயர், பிறந்த தேதி, வகுப்பு எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
நேர்காணலுக்கான தேதி கொடுத்திருக்காங்க. டேட்டை பொறுத்த வரைக்கும் மாறுபடும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தா ஒரு தேதி இருக்கும், ஒரு சில பேருக்கு வேற தேதி இருக்கும். சோ இவங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி கொடுத்திருக்காங்க.
கல்வி தகுதி என்ன கொடுத்துருப்பாங்க, டேட் அண்ட் டைம் கொடுத்துருப்பாங்க, எங்கே நடக்குன்றதையும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க.
டைமிங் வந்து ஒன்றரை பிஎம். ஒரு சில பேருக்கு காலையில கொடுத்திருப்பாங்க, ஒரு சில பேருக்கு மதியம், ஒரு சில பேருக்கு ஈவினிங் அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. நேர்காணல் நடைபெறும் இடம் கொடுத்திருக்காங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியர் கூட்டம் இருக்கும்.
இந்த மாவட்டத்தில் இந்த இடத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நடக்கிற மாதிரியும் காலை ஒன்றரை மணிக்கு சொல்லியிருக்காங்க.
சோ உங்களுக்கு இந்த அட்ரஸ்ல தாங்க நேர்காணல் நடக்கும். நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்க செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நேர்காணல் நடைபெறும் எங்க இருக்கும், அங்க போயிட்டு இந்த டைமிங் முன்னாடி போயிட்டு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. நீங்க இந்த இன்டர்வியூக்கு என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படின்னா பின்வரும் அசல் ஆவணங்கள் எல்லாமே ஒரிஜினல் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர்கள் வழிமுறைகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வழிமுறைகள் என்னென்னத்தை பின்பற்றணுன்றதை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க.
கல்வி தகுதிக்கான சான்று, நீங்க என்ன முடிச்சிருக்கீங்க, இதுக்கு வந்து இந்த குவாலிஃபிகேஷன் இதுக்கு போதுமான.
விண்ணப்பதாரர்கள் வழிமுறைகள்: விண்ணப்பதாரர்கள் பின்வரும் அசல் ஆவணங்கள் நேர்காணல் அழைப்புக்கு கடிதம் கொண்டு வர வேண்டும். கல்வி தகுதிக்கான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், பிறப்பு சான்றிதழ், அல்ல பிறந்த தேதிக்கான அசல் அட்டையை சான்றிதழ் சொல்லி கொடுத்துருக்காங்க. முன்னுரிமை சான்று ஏதேனும் இருப்பினை அதை சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் நடைபெறும் இடத்திற்கு முப்பது நிமிடத்துக்கு முன்னதாக வர வேண்டும். நேர்காணல் நட தொடங்கிய முப்பது நிமிடத்துக்கு பிறகு தாமதமாக வந்த எந்த விண்ணப்பதாரரும் நேர்காணல் நடைபெறும் இடத்திற்கு நுழைய அனுமதிக்க மாட்டார்கள். விண்ணப்பதாரர்கள் வரும்போது பெற்றோர் மற்றோர் நேர்காணல் அறைக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் அறைக்குள் கைபேசி, மின்னணு பொருட்கள் மற்றும் பிற மின்னணு சாதனங்கள் கொண்டு வர அனுமதி இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நேர்காணல் செல்பவர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நேர்காணலில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்கன்றதை பார்க்கலாம். உங்கள் கிராம பகுதியில் நீங்கள் வசிக்கிறீங்கன்னா, நீங்கள் எந்த ஊராட்சி ஒன்றியத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த ஊராட்சி ஒன்றியத்தோட முக்கியமான மக்கள் தொகை எவ்வளோ இருப்பாங்க, எவ்வளோ குடும்பங்கள் இருக்கின்றன, அதுக்கப்புறம் பல்ப் லைனு, ஸ்ட்ரீட் லைட்டு எவ்வளோ காஸ்ட் ஆகும், உங்கள் ஊரோட பெருமை என்ன, அதெல்லாம் வந்து கேட்பாங்க. இப்போ வந்து உங்கள் ஊருனா நான் காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் என்னென்ன மாதிரிலாம் இருக்குது, காஞ்சிபுரத்தில் மிகப்பெரிய கோயில்கள் என்ன, யுனெஸ்கோ சர்டிஃபிகேட் பெற்ற திட்டங்கள் என்னென்ன செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என்ற முழுமையான தகவல் கேட்பாங்க ஊரக செயலாளர் பதவிக்கு. அதை பற்றி ஜென்ரலாக உங்கள் ஊரை பற்றி தெரிஞ்சுட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. உங்கள் பகுதியில் என்ன ஆறு ஓடுது, அந்த ஆறோட பெயர் என்ன, அதனோட நீளம் என்ன, எங்கே தொடங்குது, அது மாதிரி கேட்பாங்க. இப்போ நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாலாறு பக்கத்துலேயே இருக்குது. பாலாறு தொடங்கும் இடம் என்ன, எவ்வளோ கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் ஓடுது, எத்தனை தடுப்பணை இருக்குதுன்றதெல்லாம் கேட்பாங்க. காஞ்சிபுரத்தில் என்னென்ன கோயில் இருக்குது, வரதராஜ பெருமாள் கோவில் என்ன, வரதராஜ பெருமாள் கோயிலோட சிறப்பு என்னன்றதை கேட்பாங்க. நீங்கள் எந்த கிராமத்தில் வசிக்கிறீங்க, எந்த கிராமத்தில் இருக்கிற வீடுகள் எத்தனை இருக்குன்றனா, உங்கள் கிராமத்தில் எத்தனை வீடுகள் இருக்குன்னு எல்லாம் டீட்டெயில்டாக கேட்பாங்க. ஜென்ரலாக உங்களோட உங்கள் ஊரை சுற்றி இருக்கிற இதை பற்றி கேட்பாங்க. இதுதான் அவங்க கேட்குற கேள்வியாக இருக்குது. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.